தலைநகர் டெல்லியில் பட்டப்பகலில் துப்பாக்கி முனையில் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை மாஸ்க் அணிந்த மர்ம நபர் ஒருவர் கொள்ளையடித்துச் செல்லும் பகீர் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொள்ளை சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன? ஏராளமானோர் நடமாடும் கடை வீதியில் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கி முனையில் அச்சுறுத்தி பறித்துச் செல்லும் திடுக்கிடும் காட்சிகள்தான் இவை. அங்காடியா வணிகர் என்றழைக்கப்படும் பணத்தை பறிகொடுத்தவரின் பின்னணி என்ன? மர்ம நபர் சிக்குவாரா? பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பாதுகாப்பாக எடுத்துச் செல்லும் நபர்கள் அங்காடியாக்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பல நூற்றாண்டுகளாக செயல்முறையில் உள்ள இந்த பாரம்பரிய முறை மூலம் இது ஒரு வங்கிக்கு இணையான சேவையை இவர்கள் வழங்கி வருகின்றனர். மாநிலங்களுக்கிடையே பணப்பரிமாற்றத்திற்கான முறைசாரா கூரியர் அமைப்பாக செயல்படுவதற்கு பெயர் பெற்றவர்கள் இந்த அங்காடியா வர்த்தகர்கள். அவர்களின் பரிவர்த்தனைகளின் அதிக ஆபத்து காரணமாக அதிக கண்காணிப்புக்கு இடையே பணப்பரிவர்த்தனைகள் மேற்கொள்வார்கள். இந்நிலையில் திங்கட்கிழமை லஹோரி கேட் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சாந்தினி சவுக் பகுதியில் அங்காடியா வர்த்தகர் ஒருவர் சுமார் எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு மார்க்கெட் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது முகத்தில் மாஸ்க் அணிந்த நபர் ஒருவர் அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். கையில் துப்பாக்கியுடன் தொடர்ந்து வந்த அவர் குறிப்பிட்ட இடத்தில் அந்த அங்காடியா வணிகரை துப்பாக்கி முனையில் மடக்கி இருக்கிறார். பணத்தை கொடுத்து விடுமாறு தலையில் துப்பாக்கியை வைத்து பலமுறை மிரட்டி அவரிடமிருந்த அந்த பணப்பையை பறித்து கொண்டார். மிரண்டு போன அந்த நபர் தயங்கி தயங்கி அவரை தடுக்க முற்பட தரையில் பலமுறை துப்பாக்கியால் சுட்டு அச்சுறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடினார். அவ்வழியாக வந்த யாரும் மர்ம நபர் கையில் துப்பாக்கி இருந்ததால் தடுக்க முற்படவில்லை. இந்த சம்பவம் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவத்தால் அங்காடியாக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.